பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பேசு. நீ எங்கள் மன்னவரின் ஆசையை மதித்து நட. இல்லையேல் இந்த வாளால் உன்னை வெட்டி வெட்டி துண்டு துண்டாக்கி விடுவேன், தெரியுமா? பேசாதிருந்தால் பேச வைப்பேன். அட, ஒரு வார்த்தை சொல். இவள் அச்சுறுத்தலுக்கு அஞ்ச மாட்டாள். மாயங்களால் விரட்ட வேண்டும். மாயாவதி, உன் மாயத்தால் இவளை கொஞ்சம் மிரட்டு.
இதோ பார், இவளை எப்படி வழிக்கு கொண்டு வருகிறேன் என்று.
எங்கள் இலங்கேஸ்வரரின் விருப்பப்படி நட. இல்லையேல் இந்த வாளுக்கு உன்னை இரையாக்கி விடுவேன், தெரியுமா?
உன்னை நீயே கெடுத்துக் கொள்ளாதே. சரி என்று சொல்லு. மாவீரர் ராவணனிடம் அடங்கிவிடு. கோபுரத்தில் ஏற்றி வைப்பார் உன்னை. அவர் தரும் செல்வம், அவர் தரும் இன்பம் மூவுலகத்திலும் எந்த பெண்ணுக்கும் கிடைத்ததில்லை. உனக்குதான் கிடைக்கிறது. வாசல் வரை வந்த அதிர்ஷ்டத்தை போ என்று சொல்லாதே ராணி. அழுத்தமா பேசு. இல்லையேல் பயங்கரமான விஷப்பூச்சிகள் உன்மேல் வீசப்பட்டு உன்னை பீத்து பீத்து தின்னப்போகிறது. காப்பாற்ற யார் இருக்கிறார் உனக்கு?
மன்னருக்கு வெற்றி. மன்னா, நமது ஒற்றர் செய்தி கொண்டு வந்திருக்கிறார். பம்பை நதிக்கரையில் யாரோ இருவர் காட்டு வழியாக வருகிறார்களாம். அவர்கள் ரிஷ்யமுக மலை பக்கம் வருகிறார்கள்.
யார் அவர்கள்? அவர்கள் ரிஷ்யமுக மலைப்பக்கம் வருகிறார்களா?
ஆம் ஜாம்பவந்தரே, அவர்கள் அடிக்கடி மலையின் உச்சியை பார்க்கிறார்கள். அவர்களை பார்த்தால் எனக்கு இந்த இடத்திற்கு வர வழி தேடிக் கொண்டிருப்பது போல் தோன்றுகிறது. உற்று நோக்கினேன். தங்கள் மொழியில் பேசிக்கொண்டார்கள் அவர்கள். அப்படி பேசுகையில் நம் மன்னர் பெயரை குறிப்பிட்டு பேசினார்கள்.
என் பெயரை சொன்னார்களா? எந்த கருத்திலே? ஏன் அப்படி சொன்னார்கள்?
அந்த பேச்சை கேட்ட வரையில் அந்த இருவரில் சிறியவர் பெரியவரிடம் சொன்னார், மன்னர் சுக்ரீவன் நிச்சயமாக இங்குதான் இருப்பார். நாம் அவரை சந்திக்கும் பாதையை சீக்கிரம் கண்டாக வேண்டும் என்றார்.
என்றால் இந்த இடத்திற்கு பாதை தெரியவில்லை.
இதிலிருந்து தெரிகிறது மன்னா, அவர்கள் இந்த பகுதிக்கு புதியவர்கள், முதல் முறையாக வருகிறார்கள்.
பார்த்ததிலிருந்து தெரிகிறது, சந்தேகத்துக்குரியவர்கள் அல்ல, இடம் தேடி வருகிறார்கள். அவர்களின் ஒரே குறிக்கோள் மன்னர் சுக்ரீவனை பார்ப்பது ஒன்றே.
அது எதற்காகவென்று தெரியவில்லை. இது விசாரணைக்குரிய விஷயம்
ஆம், அதுதான் சரி. அவர்களை பற்றிய விசாரணை தேவை. ஏன் வந்தார்கள், எதற்கு வந்தார்கள்?
அரசருக்கு சந்தேகம் எழுகிறது, மன்னர் வாலி அனுப்பியிருக்கலாம் என்று.
ஆ, அப்படி ஒரு சந்தேகம் எழுகிறது ஜாம்பவந்தரே.
பொதுவாக மன்னர் வாலி காரணமில்லாமல் எதற்கு அனுப்ப வேண்டும்? அவர் அமைதியாக அடங்கிவிட்டார். சிக்கல்கள் ஏதுமில்லை
என்று நாம் நினைக்கிறோம். அவர் அடங்கியிருக்கிறார் என்று. அவருடைய நினைப்பில் மன்னர் சுக்ரீவன், இவருடைய 4 அமைச்சர்கள் தீயாக சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு தெரியும் இந்த மன்னரின் ராஜ்யம் எதுவரை நிற்கும், எதுவரை இவர் உயிரோடு இருப்பார் என்று. தன் ராஜ்யத்துடன் இணைத்துக் கொள்ள அவர் துடித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது அங்கு முக்கிய அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சதித்திட்டம் தீட்டுவார்கள். ஆட்சி, பேராசை எதையும் செய்யும். எப்படியோ இருக்கட்டும், முடித்து விடுங்கள்.
ஆம், நன்றாகச் சொன்னாய். அதுதான் இன்று அண்ணன் வாலி இரு மனிதர்களை அனுப்பியிருக்கிறார். இது பற்றி எனக்கும் சந்தேகம். அவர்களை எங்கே கண்டாய்?
மலையடிவாரத்தில், வனப்பாதையில்.
நீ எங்கிருந்தாய்?
நான் மரத்தின் மேல் உட்கார்ந்திருந்தேன். அதன் கீழாக அவர்கள் சென்றார்கள்.
எப்படி இருக்கிறார்கள் அவர்கள்?
நல்லவர்களாக தெரிகிறார்கள்.
நல்லவர் கெட்டவர் என்ற பேச்சு எங்கு வந்தது? அவர்கள் ஆடை என்ன, அணிகலன்கள் என்ன, தோற்றம் என்ன, அதை சொல்.
அரசே, இருவரும் இளைஞர்கள், நல்ல அழகு, முகத்தில் ஒரு ராஜகலை, தபஸ்விகளைப் போல் ஜடாமுடியுடன் இருக்கிறார்கள். பகட்டான ஆடை அணிகளும் இல்லை. தோளிலே வில்லம்பு இருக்கிறது அரசே.
விளக்கமாகச் சொல்லி குழப்புகிறாய் என்னை. சுருக்கமாகச் சொல். அவர்கள் தபஸ்விகளா இல்லை வீரர்களா?
இரண்டுமே.
ஒன்றும் புரியவில்லை எனக்கு.
எனக்கு புரிகிறது. வாலிதான் ஏதோ நோக்கத்தில் அவர்களை இங்கே அனுப்பியிருக்கிறார். அவர்கள் புதியவர்கள். அவர்கள் துறவி போன்ற போர்வையில் மன்னரிடம் பிட்சை கேட்க அல்லது உதவி பெற வருவது போல் தங்களை தேடி வருகிறார்கள். அவர்களின் உள்நோக்கம் எதுவாக இருக்கலாம். நம் நிலை என்ன? வலிமைகள் எல்லாம் வளர்ந்திருக்கிறதா? நல்ல வாய்ப்பு கிடைத்தால் வலிமை காட்டுவார்களா என்று அறிய.
அவர்கள் பிட்சை கேட்க வந்தால் தோளிலே வில்லம்பு எதற்காக?
எதற்கென்றால் அந்த முரண்பட்ட தோற்றத்திற்குள் திறன்மிக்க சதி, அது செயல்பட விடாமல் செய்யுங்கள். சந்தேகத்துடன் தினம் சாவதை விட இது தக்க செயல். திடீரென்று யுத்தம் புரிந்து அந்த கிஷ்கிந்தை ராஜ்யத்தை கைப்பற்றுங்கள்.
மோதும் இடம் அண்ணன் வாலியிடம் என்றால் தனியாக என்னால் ஆகாது. நமக்கு சக்தி மிக்க நட்பு ஒன்று தேவை, நம்மோடு துணை இருக்க.
உங்களுக்காக அண்ணன் வாலி அருகில் யாராவது இருப்பார்கள், நேச நெஞ்சத்துடன் தங்களால் இயன்ற செய்தியை தரக்கூடியவர்கள்.
உதவிக்கு
அரசே, தாங்கள் இழந்த ராஜ்யத்தை தங்கள் உடமையாக்குதல் கடமையாகும். அதை செய்யுங்கள். அதற்காக ராஜநீதி, தோழமை, பரிசு, தாக்குதல், பிரிவினை இந்த தந்திரங்களை வைத்து உரியதை செய் என்கிறது.
எதிரியின் வலிமை வளர இடம் தரக்கூடாது. அவருக்கு நெருங்கியவர்களை பிரிக்க முயற்சியுங்கள். இதுதான் ராஜதந்திரம். நான் சொல்வது, வாலி அனுப்பிய அந்த ஒற்றர்களை பிடிக்கச் சொல்லுங்கள். அவர்களிடத்திலிருந்து கிஷ்கிந்தையின் ரகசியங்களை கேட்டறிந்து வாலிக்கு நெருங்கியவர்களை இங்கே இழுக்க அந்த இருவரையும் பயன்படுத்துங்கள்.
ஏற்கத்தக்கது.
மன்னியுங்கள் மன்னா, அவர்கள் இருவரும் வாலியால் அனுப்பப்பட்டவர்கள் தானா? முதலில் அது பற்றி அறியுங்கள்.
ஆ, ஏற்ற கருத்து.
மன்னவா, அதை பற்றி அறிவது யார்?
நான் அறிந்தவரை நம் அனைவரிலும் அறிவாளி அனுமன்தான். அவரை வந்தவர்கள் யாரென்று அறிய அனுப்புங்கள். அவர் தேவைக்கேற்ப அறிவாலும் ஆற்றலாலும் இரண்டாலும் அறிந்து கொள்வார்.
பொருத்தமான யோசனை ஜாம்பவந்தரே. அனுமான் எங்கே? அவரை அனுப்பலாம்.
மன்னா, அவரை தேட வேண்டும். எங்காவது தனியாக அமர்ந்து ஹரிவோம் என்று ஜபித்துக் கொண்டிருப்பார்.
செல்வோம், அனுமானை தேடுவோம். வாருங்கள். அனுமான், அனுமான்,
அனுமான்,
அனுமான்!
அனுமான்,
அனுமான், அனுமான்!
அனுமான்,
தம் தியானத்தை கலைத்தோம். அதற்காக மன்னித்து விடுங்கள் மாருதி. மன்னர் சுக்ரீவன் தம்மை அவசர ஆலோசனைக்காக கூப்பிடுகிறார்.
மன்னர் சுக்ரீவன் கூப்பிடுகிறாரா?
ஆம்.
நாமே நேரில் வந்துவிட்டோம்.
மன்னா வணக்கம். மன்னா,
நலமோடு இரு.
தாமே ஏன் வந்தீர்கள்?
உங்களுக்காக மிக பெரிய பணி காத்திருக்கிறது. தாமதிக்காமல் உடனே புறப்படுங்கள்.
நான் முடிக்க வேண்டிய பணி என்ன?
ஹனுமன், ரிஷிமூல மலையடிவாரத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் இருவர் மனித ரூபத்தில் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். துறவி வேஷம், தோளிலே வில்லம்பு. சந்தேகம் ஏற்படுகிறது, வாலி அனுப்பிய ஒற்றர்களோ என்று. தந்திரமாக உளவறிய வந்த ஒற்றர்களாக இருக்கலாம். நீங்கள் வலிமை மிக்கவர். ஆகையால் நீங்கள் சென்று அவர்களை பிடித்து நம் மன்னர் முன் நிறுத்துங்கள். அவர்கள் வாலியின் ஆட்கள், பிரச்சனை ஏற்படலாம்.
சந்தேகத்தில் பிடிப்பதா?
இந்த செயல் நியாயமில்லையே. அவர்கள் எதிரிகளா நண்பர்களா? அதை அறிந்து கொள்ளாமலேயே.
அது பற்றி அறிந்து கொள்ள வேண்டியதும் நீதான். ஜாம்பவானே சொன்னார், நீ அறிவில் சிறந்தவன், ஆற்றல் மிகுந்தவன் என்று. எல்லோரும் சேர்ந்து எடுத்த முடிவு. எப்படியாவது நீ உருமாறிச் சென்று விவரம் தெரிந்து கொள். அவர்கள் யார், எதற்காக வந்தார்கள், எந்த பணிக்காக வந்தார்கள் என்று. தேவைப்பட்டால் வன்முறையை பயன்படுத்தி அவர்களிடமிருந்து வார்த்தையை வாங்கு. அவர்கள் உன் கட்டுப்பாட்டை மீறினால் சமயோஜிதம் போல் நடந்து கொள். அப்படியே குறிப்பொலிகள் கொடுத்தால் நான் உடனே ரிஷ்யமுக எல்லையிலிருந்து அகன்று பாதுகாப்பு நிறைந்த இடத்திற்கு போய்விடுகிறேன்.
மன்னவா, நான் பணி செய்யும் இடத்திலே தங்களுக்கு பயம் வரலாமா? அனுமன் என்ற தொண்டன் இருந்து என்ன பயன்? தாம் நிம்மதியாக இருங்கள். அவர்களை வாலி அனுப்பியிருந்தாலும் எவராக இருந்தாலும், தேவ அசுர கின்னர மானிடர் எவராக இருந்தாலும் அவரால் உங்களுக்கு ஆபத்து வரவிடமாட்டேன். செல்வதற்கு ஆணையிடுங்கள் மன்னா.